ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன்? அடிப்பா.
அருமற்ற பாவியா.
ஏ பாத்தியா?
ஐயோ நான் என்ன செய்வேன்?
பாவியானே.
யாருமற்ற பாவியானே.
ஏய், என்ன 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 என்ன
ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்ன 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 என்ன
நான் யாருமற்ற பாவியானே.
என்னம்மா?
ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்ன என்ன என்ன
யாருமற்ற பாவியானே.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்னம்மா? என்ன என்ன என்னாச்சு?
நான் யாருமற்ற பாவியானே.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்னம்மா என்ன ஆச்சு? என்ன சொல்லு, என்னாச்சு?
யாருமற்ற பாவியானே.
ஐயோ தாயே, அம்மா,
என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சு சொல்லுமா? என்னம்மா என்ன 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 என்ன
ஐயோ சுவாமி, நான் பாவ கொடி புடிங்க பாதையில என கட்டி நான் பாலகன் குரல் கேட்க பரிதாபம் செய்தேனே. ஐயோ சாமி,
என்ன என்னம்மா ஆச்சு? என்னாச்சு?
நான் கோவ கொடி புடுங்கி கொல்லையில என கட்டி அந்த குழந்தை குரல் கேட்கணும்னு கொடிதாபம் செய்தேனே.
என்ன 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 ஆச்சு?
ஐயோ சாமி, நம்ம மகன் என்ன ஆனான்னு தெரியலையே சாமி.
என்னம்மா என்ன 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 சொல்லு, என்ன என்னம்மா என்னாச்சு?
ஐயோ,
என்னாச்சு?
நான் புளிய சர பொறுக்கி பொங்கி வச்ச சோறு.
என்னாச்சுமா? மா வேதனாயி என்னம்மா என்னாச்சு சொல்லுமா?
ஐயோ சாமி, நான் புளிய சர பொறுக்கி பொங்கி வச்ச சோறு, அது புள்ள இல்ல சோறுன்னு பொங்கா கத்திண்டலையோ. ஐயோ சாமி,
மா என்ன வேலை? என்னம்மா என்ன சொல்லம்மா? சொன்னதான் இல்லை சொல்லம்மா.
நாள தர பொறுக்கி ஆக்கி வச்ச சோறு,
என் முதல்ல ஏந்திரி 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 முதல்ல ஏந்திரி, என்னன்னு சொல்லு என்கிட்ட ஏந்திரி.
இது ஆளனில்லா சோறுன்னு அங்கா கத்திண்டலையோ.
அம்மா வேதநாயகி என்னம்மா என்னம்மா
ஐயோ சாமி,
ஏ
மலையோரம் ஏறு ஒட்டி மல்லிப்பூ நாத்து விட்ட அந்த மல்லிப்பூ நாத்துல மாடு அண்ணு மேயுதுன்னா சாமி, நான் மானத்தான் ஓட்டுவேனா, என் மகளைத்தான் தேடுவேனா?
என்னாச்சு இப்ப? என்னாச்சு? என்னமாச்சு மகளுக்கு? என்னாச்சு என்னாச்சு சொல்லு, என்னாச்சு?
ஐயோ சாமி,
என்னமாச்சு?
நான் செடி ஓரம் ஏறு ஓட்டி செண்டு மல்லி நாத்து விட்டேன்.
வேதநாயகி ஏந்திருமா, ஏந்திரு ஏந்திரு.
அந்த செண்டு மல்லி நாத்துல சிங்கம் ரெண்டு மேயுதுன்னா
என்ன என்னமாச்சு மவளுக்கு? என்னாச்சு?
நான் அந்த சிங்கத்தை ஓட்டுவேனா, நான் அந்த செல்வியத்தான் தேடுவேனா?
என்னமாச்சு செல்விக்கு? என்னாச்சுடா கண்ணு, என்னாச்சு?
ஐயோ சுவாமி,
என்னமாச்சு செல்விக்கு? என்னமாச்சு?
கத்தரிப்பு பூ பூக்கும் காலம் இரண்டு பிஞ்சிறங்கும். அந்த காளியம்மன் கோவிலில கையேந்தி பொய்யான
என்னம்மா என்னம்மா சொல்லுமா, என்னமாச்சு?
மல்லாட்ட பூ பூக்கும் மதங்கண்ட பிஞ்சிறங்கும். அந்த மாரியம்மன் கோவிலில மடியேந்தி பொய்யான சாமி.
என்னம்மா என்னம்மா ஆச்சு மவளுக்கு சொல்லுமா.
ஐயோ என் மகளே, நீ எங்க போன தாயே?
அம்மா மகளுக்கு என்னம்மா ஆச்சு சொல்லுமா.
ஐயோ சாமி, நம்ம மக எங்க போனா எப்படி ஆனா என்னன்னு ஒண்ணும் தெரியலையே சாமி.
தெரியலையா? அம்மா வேதநாயகி, என் ஆசைக்கு நீயவளே என் பெண்ணரசே, நான் வருபாலியாகிவிட்டோம் பெண்ணரசே.
ஆ
என் ஆசைக்கு நீயவளே என் பெண்ணரசே, நாமும் அரும்பாவியாகிவிட்டோம் பெண்ணரசே.
அசைக்கு நானும்
அங்க ஒய்யாரமாய் வாழட்டும் பெண்ணரசே, இனி ஒரு காலம் காண்பதுண்டோ பெண்ணரசே. ஒய்யாரமாய் வாழட்டும் பெண்ணரசே, இனி ஒரு காலம் காண்பதுண்டோ பெண்ணரசே.
பெண்ணரசே.
அறியாத பாலகியால் பெண்ணரசே, அவள் தெரியாமல் வேதை கொண்டாள் பெண்ணரசே.
பெண்ணரசே.
பெண்ணே வேதநாயகி,
ஐயோ சுவாமி,
ஐயோ இது வீதியோ என் பெண்ணரசே,
ஐயோ
ஐயா
ஐயோ இது வீதியோ பெண்ணரசே, நாமும் அரும்பாவி ஆகிவிட்டோம் பெண்ணரசே.
ஐயோ இது விதியோ பெண்ணரசே, பாவியாகிவிட்டோம் பெண்ணரசே,
ஐயோ அரும்பாவியாகிவிட்டோம் பெண்ணரசே. அங்க ஒய்யாரமாய் வளர்த்தோம் பெண்ணரசே, இனி ஒரு காலம் காண்பதுண்டோ பெண்ணரசே.
பாவியாகிவிட்டோம் பெண்ணரசே,
பெண்ணரசே இங்கு உயரமாகிவிட்டோம்
பெண்ணரசே,
செத்தவர் வருவதுண்டோ பெண்ணரசே, இனி உன் சிந்தை கழித்திருப்பாய் பெண்ணரசே.
பெண்ணரசே நீயும் கழித்திருப்பாய் பெண்ணரசே.
செத்தவர் வருவதுண்டோ பெண்ணரசே, உந்தன் சிந்தை கழித்திருப்பாய் என் பெண்ணரசே.
பெற்றவர் வருவதுண்டோ பெண்ணரசே, நீயும் சிந்தை கழித்திருப்பாய் பெண்ணரசே.
பாரும் பெண்ணே பிராணநாயகி,
ஆம் சாமி.
நம் மகளை
ஆ
மாண்ட பெண் வருவது கிடையாது.
மாண்டவர் வருவார் கிடையாது.
ஆ ஆ
ஆகையினால் சீருலவும் பெண்ணே இக்கதையை கேளாய்.
சீருள்ள பெண்ணை கதையை கேளாய்.
சேருலகில் மருமகள் பால் மாமி தந்து. சீருலவும் பெண்ணே இக்கதையை கேளாய்.
சீருள்ள பெண்ணை கதையை கேளாய்.
சேருலகில் மருமகள் பால் மாமி தந்து மோரோடு மோராக்கி நீர் கலந்து முற்றும் அதை விற்றவளும் பொருளை சேர்த்து தாராளமாக சேர்ந்த பணத்தை கொண்டு
மனு தந்து நீர் கலந்து பொருளை சேர்த்து பணத்தை கொண்டு ஆடுறா.
காரிடை பாடகம் செய்துமே காலில் பூன
காலில் பூனை
நீரோடு வந்த காலும் நீரோடு விழுந்து வந்து மோரோடு சேர்ந்த காலும் நேர்ந்த கதை போல் எனக்கு நிகழ்த்தினாயே.
போரோடு சேர்ந்ததாலும்
பெண்ணே வேதநாயகி, ஓர் தேசத்தில் கெட்டிக்காரி என்னும் இடைச்சியானவள்
கதை சொல்றாரு கேளு, கதை சொல்றாரு கேளு.
ஆ
தனது மருமகளான முத்தி என்னும் தனது மருமகளிடத்திலே
ஆ ஆ
அந்த கதை கேட்டு போலாமா?
தின
இருமா உட்காருமா, எதுக்கு எழுதிக்கிறீங்க?
தினபரிவந்தும் மோரை
ஆ ஆ
உட்கார சொல்லு.
அளவிட்டு ஒரு பணம் அரை பணத்திற்கு விற்றும்படி விற்கும்படியாக தான் அனுப்பி வைத்தாள்.
ஆ ம் ஆ
மருமகளானவள் அந்த மோரும் விற்க சென்றவள் ஆற்றுக்கு புறமாய் மேற்கே மேற்பாகத்தில் சென்றபோது அந்த மோரில் இடைக்கு இடை தண்ணீரை கலந்து விற்பனை வரும் செய்த போது விற்பனை செய்து வந்த பணத்தில் பாதி பணத்தை தன்வசப்படுத்தி வைத்து மீதி பணத்தை மாமியாரிடம் கொடுத்தாள்.
ஆ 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
அப்படி கொடுத்து வந்த பணத்திலே மோ மோரில்
ஆ ஆ
ஒரு நாள் திடீரென்று ஆற்றிலே வெள்ளம் அதிகமாக ஓடும் பொழுது அந்த மோரிக்கு சென்றவள் ஆற்றிலே இறங்கி வரும் பொழுது ஒத்த பாடகமானது ஆற்றிலே நழுவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி
எப்படின்னா மோர் விட்டு வரும்போது தண்ணியில மோர்ல தண்ணி கலந்து தண்ணி கலந்த மோர் காசு தனியாகவும் மோர் காசு தனியாகவும் வச்சிருந்தாங்க.
வச்சிருந்தாங்க.
இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஒரு சலங்கை வாங்கி போட்டாங்க அந்த அம்மா காலில் கால் கொலுசு வாங்கி போட்டாங்க.
விற்று வரும்படி பொழுது ஆற்றிலே இறங்கி வந்த பொழுது ஒற்ற பாடகமானது நழுவி ஆற்றிலே போய்விட்டது.
ஆ ஆ ஆ அந்த தண்ணி கலந்த காசுக்கு வாங்கின பாரு, அந்த ஒரு சிகரத்துக்கு மட்டும் தண்ணி போயிடுச்சான்.
சொல்றது சொல்றது அப்படி நழுவிட்டபடினால் அந்த கரை ஏறி பார்த்த உடனே ஒற்றை பாடகம் ஆற்றிலே போய்விட்டது.
ஆ ஆ
ஒத்த பாடகத்தோடு மருமகளானவள் மாமியார் இடத்திலே வந்து, அத்தை அத்தை, நீ ஆசையாக வாங்கி போட்ட பாடகமானது ஒரு காலில் இருந்த பாடகம் நழுவிட்டது என்று சொல்ல போது மாமியார் என்ன மருமகள் சொன்னாலாம், அடிபோடி மருமகளே, மோரோடு வந்தது காலோடு நின்று விட்டது, நீரோடு வந்தது ஆறோடு போய்விட்டது அப்படி என்று மருமகளை தேற்றினாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மருமகளே, மோரோடு வந்தது காலோடு நின்றது. ஆ ஆஹா ஆ ஆ
அதை போல நமக்கும் நீரிலே வந்து கிடைத்த பிள்ளை நீரோடு நீரில் கலந்து விட்டது என்று மனம் துணிவு கொண்டு நீ மனதை தேற்றிக்கொண்டு நல்ல ஸ்நானம் செய்து விடுவாய் பொண்ணே வேதநாயகி.
ஆமா வந்து விட்டது. ஆ மனத்தை தேத்தி கொண்டு ஆ வாழலாம்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
கங்கை மேலே இதை வந்தே நஞ்சாதே தந்தையே உங்களை காக்க.
மேலே மேலே ஏறு.
போட அடி
வந்தே நஞ்சாதே தந்தையே உங்களை காக்க, அதே
தந்தையே உங்களை காக்க.
வாரே நஞ்சாதே அன்னையே,
நஞ்சாதே தந்தையே,
இதை வந்தே நஞ்சாதே தந்தையே உங்களை காக்க. வாரே நஞ்சாதே அன்னையே, வாரே நஞ்சாதே. கேளும் தாய் தந்தையர்களே, நான் தான் உங்கள் மகள் கங்காதேவி பேசுகின்றேன்.
கேளும் தாய் தந்தையர்களே, நான் தான் உங்கள் மகள் கங்காதேவி பேசுகின்றேன்.
நானும் அந்த ஆதி சிவபெருமானுடைய
நானோ அந்த ஆதி சிவபெருமானுடைய ஜடாபாரத்தில் இருக்கின்ற கங்கா பவானி உங்களுக்கு
ஜடாபாரத்தில் இருக்கின்ற கங்கா பவானி உங்களுக்கு பிள்ளை இல்லை என்ற குறையை தீர்ப்பதற்காக
பிள்ளை இல்லை என்ற குறையை தீர்ப்பதற்காக
உங்களுக்கு மகளாக அவதரித்து
உங்களுக்கு மகளாக அவதரித்து உங்கள் வீட்டிலே உங்களால் நான் மலர்ந்தேன்.
உங்க உங்கள் வீட்டிலே உங்களால் நான் வளர்ந்தேன். ஆனால் நான் அவதாரம் செய்த நோக்கம் இந்த உலகத்திலே அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த அவதாரம் எடுத்திருக்கின்றேன்.
ஆனால் நான் அவதாரம் செய்த நோக்கம் இந்த உலகத்திலே அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த அவதாரம் எடுத்திருக்கின்றேன்.
உங்கள் மகள் உங்களை விட்டு பிரிந்து விட்டால்
உங்கள் மகள் உங்களை விட்டு பிரிந்து விட்டால் அப்படி என்று கவலை கொள்ள வேண்டாம்.
அப்படி என்று கவலை கொள்ள வேண்டாம். எப்பொழுதும் உங்கள் மகளாகவும் உங்களுடனே இருப்பேன்.
எப்பொழுதும் உங்கள் மகளாகவும் உங்களுடனே இருப்பேன்.
நீங்க நினைக்கும் போது வருவேன்.
நீங்கள் நினைக்கும் போது வருவேன்.
இப்பொழுது இதோ இந்த திருப்பதி சேத்திரத்திலே நான் குடிகொண்டு வருகின்றேன்.
இப்பொழுது இதோ இந்த திருப்பதி சேத்திரத்திலே நான் குடிக்கொண்டு வருகின்றேன்.
ஆகட்டும் தந்தையே, கவலைப்படாதீங்க.
ஆகட்டும் தந்தையே, கவலைப்படாதீங்க.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
ஆகட்டும் அம்மா.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
ஆ இருக்கு, அவ்வளவுதான்.
மைனா கூப்பிடுறாரு ஒரு வாத்தியார்.
இப்படி ஆகிக்க அதை முடிக்கணும். முடிச்சுட்டு
கங்கா பவானியாகப்பட்டது ஆற்றிலே சென்று நீராடும் பொழுது மறைந்து விட்டது. தாய் தந்தையர் இருவரும் கங்கை அம்மனை நினைத்து புலம்ப அப்பொழுது ஆயிரம் தலை இரண்டாயிரம் கரம் அப்படி விஸ்வரூபம் எடுத்து, தாய் தந்தையர்களே கவலைப்பட வேண்டாம், நான் பரமனுடைய தேவியான ஜடாபாரத்தில் வாழ்கின்ற கங்காதேவி உங்களுக்கு பிள்ளை இல்லா குறை தீர்ப்பதற்கும் உலகத்தில் உள்ள அக்கிரமத்தை அழிப்பதற்கும் அவதரித்திருக்கின்றேன். நீங்கள் நினைத்த போது நான் வருவேன், கவலைப்படாமல் வசித்து வாருங்கள் என்று அம்மனாகப்பட்டது திருப்பதி சேத்திரத்திலே அமர்ந்திருக்கின்றது.
நிலவா அவகிட்ட நான் கேட்ட சொல்லு. ஆ சொல்லு.
இந்த கதை இப்படி இருக்க நாளைக்கு இன்று இரவு இன்று இரவு கங்கை அம்மன், அதாவது சண்டகங்கை என்று சொல்லக்கூடிய ஆயிரம் தலை இரண்டாயிரம் கை அப்படி உருகொண்டு சபை வரும்.
ஏய், நான் கேட்ட சொல்லு. நிலவா நிலவா நான் ஃபோன் பண்றேன்னு சொல்லு. என் மாமா பொண்ணு.
அதெல்லாம் நாடகம் தொடரும். இந்த நாடகம் இப்பொழுது முற்று அடையப்பட்டது.
ஆடுவா பொட்டி ஆடுவா தம்பி.
ரிமோட்.
அதாவது.